எலிசபெத்தே, ஏன் எலிசபெத்தே, அடியாய் கதவை துறடி. திருக்கி முண்ட பகல்லையும் தூங்குறா, ராத்திரி தூங்குறா. துறடி கதவை.
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அடி கேப் மாறி இவ்வளவு நேரம் முடிச்சுக்கிட்டா இருந்தியா நீ? திரடி கதவை.
முடியாதியா? நேத்து ரோட்ல என்ன துரத்தி துரத்தி அடிச்சேல, அடிச்சது தப்புன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் என் கதவை திறப்பேன்.
என்ன அது மன்னிப்பா? இந்த பீட்ரு கர்த்தர்ட்டிய மன்னிப்பு கேட்டதுல நீ என்னடி கசுமாலா? வக்காலி பண்ணி கதவை திறக்கல, ஆட்டோவை உள்ள விட்டு ஏத்தி முடியும். ஆமா,
இந்த உதாருக்களை நான் பயப்பட மாட்டேயா? நீ லாரியா கொண்டு வந்து ஏத்தினாலும் நான் கதவை திறக்க மாட்டேன். பனியிலே கிடந்த சாவு. 2 நாளைக்கு இறுக்கி கட்டிட்டு படுத்தினாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
திறக்கிறாள் அடிப்படியே. செவத்த தொலா இருக்குன்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ண தப்பா போச்சுடி. இப்படியே உன்னை வச்சுக்கிறேன். உனக்கு சொல்லி கொடுத்தது யாரு? உன்னை தூண்டி விடு.